வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் பனிரெண்டு வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. ஒடிசா வழியாக கரை கடந்து உள்ளே சென்ற செயலிழந்த காற்றழுத்த தாழ்வு, அதாவது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி வெல்மார்க் லோ பிரஷர் மீண்டும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நேற்று தீவிரமடைந்தது. தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே நாம் அறிவித்ததுதான். இது வரக்கூடிய இரண்டு நாட்கள், அதாவது இன்றைக்கு பனிரெண்டாம் தேதி, நாளை பதிமூன்றாம் தேதி இரண்டு நாட்களும் டெல்லி தலைநகர் டெல்லி மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாநிலங்கள் உத்தரகாண்ட் பகுதிக்கு, உத்தரப்பிரதேசம், டெல்லி, உத்தரகாண்ட் பகுதிக்கு கன, மிக கன, அதிகன, அதீத கனமழை பொழிவு வரைக்கும் பொழிவதற்கு வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பாக உத்தரகாண்டில் பெய்யக்கூடிய மழை டெல்லி வழியாக நதியிலே பயணிப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இது ஒரு புறம். அடுத்ததாக தென்சீன கடலிலே உருவாகி பிலிப்பைன்ஸ் மற்றும் சீனாவை தாக்கி வியட்நாமை இருநூற்று நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் தாக்கிய யாகி புயலின் செயலிழந்த பகுதி வந்து கொண்டிருக்கிறது என்று அறிவித்தோம். வந்துவிட்டது பன்னிரெண்டாம் தேதி இன்றைக்கு வங்கதேசம் மற்றும் மேற்கு வங்க கரையோரமாக சற்று தெற்கு புறமாக வைத்து வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மேற்கு வங்கம் வங்கதேசம் இடைப்பட்ட பகுதியில் வங்கக்கடலின் வடக்கு ஓரத்திலே பெரும்பாலும் நிலத்தில் முக்கால் பகுதியும் கடலில் கால் பகுதியுமாக அமைகிறது. இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மீண்டும் தீவிரமடைந்து மேற்கு வங்கம், பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் வடக்கு பகுதி, அப்படியே உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் வழியாக டெல்லிக்கு தெற்கு புறம் வழியாக இது பயணிக்க போகிறது. இதோட வாழ்நாள் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஏற்கனவே இருப்பதோட வாழ்நாள் பதினாலாம் தேதி வரைக்கும், அடுத்தது வரக்கூடியது இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும். நம்ம இது ஏற்கனவே அறிவித்தது தான். ஒரு மேலும் ஒரு உருவாக்கக்கூடிய காற்று சுழற்சியோடு இணைந்து அது மேற்கு நோக்கி பயணிக்க இருக்கிறது பதினெட்டாம் தேதி நிகழ்வோடு இணைந்து கொண்டு. ஆக இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் வெயில் அதிகரித்திருக்கும் தமிழ்நாட்டிலே. வெப்பசலன இடிமழை பொழிவு கொடுக்கும். நேற்றைக்கு மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள்ல அதிகபட்சமாக மன்னார்குடியில இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர் மூன்று சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது.
தேவாலா தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த மழைப்பொழிவை பார்க்கும் பொழுது தேவாலா நீலகிரி மாவட்டம் முப்பத்தோரு மில்லிமீட்டர், மன்னார்குடி இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர். இதுல டெல்டா மாவட்டங்களை மட்டும் பிற இடங்களை பார்த்தீங்கன்னா நீடாமங்கலம் இருபத்தி ரெண்டு millimetre, Muthupettai sub register office அதாவது சார்பதிவாளர் அலுவலகம் பதினேழு மில்லிமீட்டர், திருவாரூர் தாலுகா அலுவலகம் பதிமூன்று மில்லிமீட்டர், பாண்டவாயர் தலைப்பு கொரடாச்சேரி பன்னிரெண்டு மில்லிமீட்டர், திருத்துறைப்பூண்டி தாலுகா அலுவலகம் பதினோரு மில்லிமீட்டர், குடவாசல் ஐந்து மில்லிமீட்டர். மேலும் பிற இடங்களை பார்ப்போம். பந்தலூர் தாலுகா அலுவலகம் நீலகிரி மாவட்டம் இருபத்தைந்து மில்லிமீட்டர், அடையாமடை கன்னியாகுமரி மாவட்டம் இருபத்தைந்து மில்லிமீட்டர், சின்னக்கல்லாறு இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், சோலையாறு இருபத்தோரு மில்லிமீட்டர், உட்பெரையார் எஸ்டேட் இருபத்தோரு மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் மில்லிமீட்டர், செருமுள்ளி இருபது மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபி பத்தொன்பது மில்லிமீட்டர், சிங்கோனா பத்தொன்பது மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் பதினேழு மில்லிமீட்டர், குண்டாறு தென்காசி அணை பதினாறு மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் பதினாலு மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் பதிமூன்று மில்லிமீட்டர், குடுமியான்மலை புதுக்கோட்டை மாவட்டம் பதிமூன்று மில்லிமீட்டர், அறந்தாங்கி ஆய்குடி சாரி மன்னிக்கவும் அறந்தாங்கி பதினேழு மில்லிமீட்டர், ஆய்குடி பதினாலு மில்லிமீட்டர், தக்கலை பன்னிரெண்டு மில்லிமீட்டர், காரையூர் புதுக்கோட்டை மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், மாம்பழத்துறையாறு கன்னியாகுமரி மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், சுருளக்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், பெருங்களூர் புதுக்கோட்டை மாவட்டம் பத்து மில்லிமீட்டர். இதெல்லாம் ஒரு சென்டிமீட்டருக்கு மேலே இத்தனை இடங்கள்ல மழை பொழிந்திருக்கிறது. அதிகபட்சமாக முதலிடத்தை பிடித்திருப்பது தேவாலா முப்பத்தி நீலகிரி மாவட்டம் முப்பத்தி ஒன்று, இரண்டாம் இடம் நீலகிரி மன்னார்குடி திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், இரண்டுமே மூன்று சென்டிமீட்டர் மழைப்பொழிவு. அடுத்தபடியாக இன்றைய வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வெயில் அதிகரித்து காணப்படும். இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் வெயில் அதிகரித்து காணப்படும். கடுமையான புழுக்கம் இருபத்தி நாலு வரைக்குமே, இருபத்தைந்து இருபத்தி ஆறும் நூறு டிகிரி இருக்கும். ஆனால் நூத்தி ரெண்டு வரை தொடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்றைக்கே நூத்தி ரெண்டு டிகிரி மன்னார்குடி, தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, மதுரை இதெல்லாமே ஒரு நூறு டிகிரிக்கு மேலதான் நேற்றைக்கு. அதே போல திருநெல்வேலியும் நூறு டிகிரியை தாண்ட போகிறது. திருநெல்வேலி, கோவில்பட்டி, அப்படியே விருதுநகர், மதுரை, அப்படியே புதுக்கோட்டை மாவட்டத்தோட மேற்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, மணப்பாறை உட்பட திருச்சி, திருச்சி மாநகரம் மற்றும் தஞ்சாவூர் இதெல்லாமே நூறு டிகிரிக்கு மேல் நூத்தி ரெண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் வெப்பம் உயர்ந்திருக்கும் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும். ஆக நூத்தி ரெண்டு, நூறு, நூத்தி ஒன்று, நூறு, நூத்தி ஒன்று, நூறு, நூத்தி ஒன்று என்று டெய்லி வெப்பம் உயர்ந்தே தான் இருக்கும். உச்சபட்ச வெப்பம் என்பது சரியாக மதியம் இரண்டரை மணிலிருந்து மூன்றரை மணி வரைக்கும் இருக்கும். இரண்டரையிலிருந்து மூன்றரை மணி இந்த நேரத்தில் தான் உச்சபட்ச வெப்பம். ரெண்டுலேருந்து மூன்றரை மணி வரைக்கும் எடுத்துக்கொள்ளலாம். சரியாக இரண்டரை மணி மூன்று மணி அளவில் உச்சபட்ச வெப்பம் பதிவாகும். இந்த வெப்பம் நேற்றைக்கு பதிவான காரணத்தினால்தான் கடலோர மாவட்டங்களிலே இப்படி இந்த டெல்டா மாவட்டங்களிலே வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழுந்தது. மேற்கு காற்று வேகமாக டெல்டா மாவட்டங்களுக்குள் வர தெற்கு காற்று, அதாவது கன்னியாகுமரி முதல் திருவள்ளூர் வரைக்கும் உள்ள கடற்கரையில் வளைந்து நெளிந்திருக்கக்கூடிய கடற்கரையில் உள்ள நுழையும் பொழுது அதிகமான ஒரு பெரிய பெண்டுனா அதிராம்பட்டினம் கோடியக்கரை இடைப்பட்ட பெண்ட், அதுல நுழைந்த காற்று, தெற்கு காற்றும் மேற்கு காற்றும், அதாவது வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்த காற்றும் குளிர்விக்கு காற்றும் ஒன்றிணைந்து மழை மேகத்தை புதுக்கோட்டை தஞ்சாவூர் இடைப்பட்ட பகுதியில் உருவாக்கியது. தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் தாண்டி மழை மேகங்கள் உருவாகியது. ஆனால் தஞ்சாவூர் மாவட்டத்திலும் மழை, புதுக்கோட்டை மாவட்டத்தோட கிழக்கு பகுதியிலையும் மழை. ஆனால் மழை மானி உள்ளங்கடல் இல்லாம திருவாரூர் மாவட்டத்தில் தீவிரமடைந்தது, வந்து கிராமப்புறங்களில் தீவிரமடைந்தது. ஆனால் மழைமானி இல்லாத இடங்களிலே இதை விட கூடுதல் மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. மன்னார்குடியில் மழைமானி உள்ள இடத்துல மூன்று சென்டிமீட்டர் அதிகபட்ச மழைப்பொழிவாக பொழிந்திருக்கிறது. ஆக இன்றைக்கும் இது போல் இருக்கும். ஆனால் இன்றைக்கு டெல்டாவிற்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவு. ஏன்னா நேற்றைக்கு மழை பொழிந்தது, கொஞ்சம் வெப்பம் குறைந்திருக்கிறது. இருந்தாலும் குளிர்விக்கும் மழைப்பொழிவு மதியத்திலேயே ஆங்காங்கே கருமேகங்கள் சூடலாம். ஆனால் நேற்று போல் கனமழை பொழிவை மூன்று சென்டிமீட்டர் வரை கொடுக்குமா என்பால் பெரிய சந்தேகம்தான். ஆனால் நாளை உயர்ந்துவிடும். இன்றைய வெப்பம் நாளை வெப்பம் சேர்ந்து நாளை மாலை இரவிலே டெல்டா மாவட்டங்களுக்கும் தென்கடலோர மாவட்டங்களுக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் குறிப்பாக கடலோர மாவட்டங்கள் மாலை இரவு இடிமழை பொழிவிற்கு சாதகம் இருக்கிறது. வெள்ளிக்கிழமை மாலை இரவு, சனிக்கிழமை அதிகாலை சென்னைக்கு வாய்ப்பு இருக்கிறது. நள்ளிரவுக்கு பின் வெள்ளிக்கிழமை இரவு, சனிக்கிழமை அதிகாலை சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டுக்கு வாய்ப்பு இருக்கிறது. விழுப்புரம், புதுச்சேரிக்கும் வாய்ப்பு இருக்கிறது. கடலூருக்கும் வாய்ப்பு இருக்கிறது. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை சனி ஞாயிறு திங்கட்கிழமைகளிலே தென் மாவட்டங்கள், தென்கோடி மாவட்டம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் வாய்ப்பு இருக்கிறது. காரணம், இரண்டு நிகழ்வுகள் வட இந்தியாவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால தென்மேற்கு பருவக்காற்று திசை மாறி இருக்கிறது. வெப்ப சலனம் இடிமழை பொழிவுக்கு சாதகமான மிக மெல்ல நகரும் தென்மேற்கு பருவக்காற்று வெப்பநிலையை உயர்த்துவது மட்டுமல்லாமல் அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை மேலெழுப்பி கடற்காற்றை கிழக்கு மற்றும் மேற்கு காற்று சந்திப்பை தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் ஏற்படுத்தும் அளவிற்கு மிகவும் மிகவும் புழுக்கத்தை ஏற்படுத்த போகிறது. மிக மிக அதிக புழுக்கம், மிக மிக குறைந்த வேக காற்று, மிக மிக அதிகமான வெப்பம், நூத்தி ரெண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும், நூத்தி மூணு கூட எட்டலாம், நூத்தி மூன்று டிகிரி ஃபாரன்ஹீட் கூட எட்டலாம். கோடை போல் இருக்கும். கோடை தான் புரட்டாசி ஒரு கோடை தான், ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சூரியனின் குத்துக்கதிர் தற்பொழுது தெற்கு நோக்கி திசை மாறி இருக்கிற நேரத்தில் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று வரைக்கும் தமிழ்நாட்டில் விழுந்தது. இப்பொழுது செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நிலநடுக்கோட்டில் விழுக்கிறது. ரொம்ப தூரம்ல நிலநடுக்கோட்டு, குமரி கடலுக்கு தெற்கே தான் நிலநடுக்கோடு. ஆகையின் காரணமாக சூரியன் குத்துக்கதிர் நம்மருகே இருக்கிற காரணத்தினாலும் தென்மேற்கு பருவக்காற்று தென்மேற்கு பருவக்காற்று ஈரப்பதம் இல்லாத காற்றாக, வறண்ட காற்றாக கேரளா வழியாக மிக குறைந்த வேகத்தில் நுழைகிற காரணத்தினால வட இந்தியா நோக்கி திசை மாறி இருக்கிற தென்மேற்கு பருவக்காற்றும் காற்றின் காரணமாகவும் கோடை போல் இருக்கும். தென்மேற்கு பருவக்காற்று வந்திருந்தால் இந்த வெப்பம் உயர்வு தெரியாது. ஆனால் திசை மாறி இருக்கக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று காரணமாக வெப்பம் மிகுந்து கோடை போல் சுட்டெரிக்கும் வெயிலை கொடுக்கிறது. ஆகவே இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் வெயில், மாலை இரவிலே ஆங்காங்கே இடிமழை. இன்றைக்கு நாளைக்கு ஒரு சில இடங்கள்ல இருக்கும். நாளை மாலை இரவிலே வடகடலோரத்திற்கு வாய்ப்பு இருக்கிறது. சனிக்கிழமை அதிகாலை சென்னைக்கு வாய்ப்பு இருக்கிறது, திருவள்ளூருக்கு வாய்ப்பு இருக்கிறது. வரக்கூடிய சனி ஞாயிறு மாலை இரவிலே திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் கடலோர பகுதிகளுக்கு வாய்ப்பு இருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் விருதுநகர், ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கும் மதுரை மாவட்டத்திற்கும் தேனி மற்றும் பெரும்பாலான தென் மாவட்டங்களுக்கு வரக்கூடிய சனி ஞாயிறு மாலை இரவிலே இடி மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே வாய்ப்பு தெரிகிறது. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்தே இருங்கள். வடகிழக்கு பருவமழை குறித்து ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இப்படித்தான் இருக்கும். இருபத்தி எட்டாம் தேதி அடுத்த நிகழ்வு வந்து ஆந்திர பிரதேசம் வந்து தென்மேற்கு பருவமழையும் மாலை இரவு இடிமழை பொழிவையும் வளிமண்டல சுழற்சி மழை பெய்யும் தமிழ்நாட்டில் அதிகரிக்கும். அதனைத் தொடர்ந்து ஐந்தாம் தேதி வரை அந்த மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கும். அதற்கு பிறகு பத்தாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரை மீண்டும் ஒரு தென்மேற்கு பருவமழை. பதிமூன்றாம் தேதியுடன் தென்மேற்கு பருவமழை பின்வாங்கும். அந்த பின்வாங்கக்கூடிய அந்த இறுதி மூன்று நான்கு நாட்கள் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து பின்வாங்கும். பிறகு வளிமண்டல சுழற்சி மழை என்று ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். அக்டோபர் பதினேழு பதினெட்டிலே வடகிழக்கு பருவமழை தொடங்கும். இருபத்தி நாலிலிருந்து சற்று தீவிரமடையும். தீபாவளி ஒட்டிய நாட்களில் கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவு இருந்தாலும் பெரிய அளவிலே பாதிக்கும் மழைப்பொழிவாக இருக்காது. ஆனால் மழைப்பொழிவு தீபாவளி ஒட்டிய நாட்களில் இருக்கிறது. தீபாவளி முடிந்த பிறகுதான் வலுவான நிகழ்வு எல்லாம் நவம்பர் டிசம்பரிலே தமிழ்நாட்டை நோக்கி வரும். ஆந்திர பிரதேசம் தெற்கு பகுதி தொடங்கி தமிழ்நாடு வரைக்கும் வடகடலோர பகுதிகளுக்கு முதலிடத்தை பிடிக்கும் வகையில் அதிக மழைப்பொழிவு, அடுத்து மத்திய கடலோரமும் அடுத்து தென்கடலோரமும் இருக்கும். ஆகவே படிப்படியாக தெற்கு நோக்கி வரக்கூடிய, அதாவது வடக்கே குளிர தெற்கு நோக்கி அந்த நிகழ்வுகள் வர தொடங்கும். ஆகவே ஒரு நிகழ்வுக்கு ஒரே நேரத்தில் எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து விடாது. குறிப்பிட்ட பகுதிகளை மழைப்பொழிவு கொடுக்கும் வகையில் வடகிழக்கு பருவமழை இருக்கும். ஒட்டுமொத்த வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் ஏற்கனவே அறிவித்தது தான் லானினா அமைப்பு. லானினா நிச்சயமாக அது நுழைந்து விட்டது. லானினாவோட தீவிரத்தன்மையை தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். லானினா தீவிரமாக இருந்தால் அது தென்சீன கடற்பகுதிகளில் அதிகமான ஒரு நிகழ்வுகளை உருவாக்கும். இப்படிப்பட்ட ஒரு வீக் லானினா தான் நிகழ்வுகளை இங்கே அனுப்பி வைக்கும். அங்கேயே தீவிரமடைந்து அங்கேயே வலுவான நிகழ்வாக இருந்து தென்சீன கடற்பகுதியிலேயே அது தாய சீன பகுதியை நோக்கி, வியட்நாம் பகுதியை நோக்கியோ வடக்கு வட வடக்கு வட மேற்கு திசை நோக்கி பயணித்தால் அது இங்கே வருவதற்கு பெரிய கேள்விக்குறியாகிவிடும். இப்படிப்பட்ட லானினா தான் நல்ல ஒரு மழைப்பொழிவை வடகிழக்கு பருவமழை காலத்தில் கொடுக்கும். நடுநிலை ஐஓடியாக இருந்தாலும் அது இந்த நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் குமரி கடலில் பயணிக்கக்கூடியது சோமாலியா வரை பயணிக்கும். எது எப்படியோ இப்போ இருக்கக்கூடிய வானிலை அமைப்பே வடகிழக்கு பருவமழை சாதகம்தான். இன்னும் வலுவாக நெகட்டிவ் ஐஓடியாக மாறினால் தமிழ்நாட்டிற்கு கடலோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு கூடும். இதே நெகட்டிவ் ஐஓடியாக இருந்தால் நிகழ்வுகள் அரபிக்கடலுக்கு பயணிக்கும், சோமாலியா வரை பயணிக்கும். இவையெல்லாம் அனைத்திற்குமே சாதகம்தான். எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுத்தாலும் வடகிழக்கு பருவமழைக்கு சாதகமான அமைப்பாகத்தான் இருக்கும் என்பதில் மாற்றமில்லை. ஆக மாலை இரவு இடிமழை பொழிவு ஒரு சில இடங்களில் இருப்பது வரக்கூடிய நாட்களிலே தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே இருக்கும். வெயில் இருபத்தி நாலு வரை தொடரும். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் மாத இறுதியில் இருந்து என்பதை நினைவில் கொண்டு வானிலை மாறுதல் அப்டேட் துல்லியம் அறிந்து பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.